அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் நாட்டாமங்கலம் அக்ரஹாரத்தில் முத முறையாக வந்து எருதாட்டம் போட்டிருக்காங்க. அந்த ஊர் பொதுமக்கள்லாம் ஒன்று கூடி நல்லா ஒரு சீரும் சிறப்புமாக நடத்துறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்குறாங்க. அக்ரஹாரத்தில் எந்த இடத்துல நடத்துகிறாங்கன்னா கிறிஸ்டின் கோவில் இருக்குது, அதுக்கு முன்னாடி தான் நடத்துகிறாங்க. இப்போ வந்து நம்ம ஆகாஷ் வீட்டில் இருந்து காளைகள்லாம் பிடிச்சிக்கிட்டு கோவிலுக்கு அந்த இடத்துக்கு போயிட்டுருக்குறோம்.
பங்காளி, என்னைய வெளியே சலம்ப.
இப்போ ஆகாஷ் தான் கூப்பிட்டுருந்தார், பாகுபலி குரூப் நண்பர். அவர் தான் கூப்பிட்டுருந்தார் வீடியோ எடுக்கணும் வாங்கன்ட்டு. அவர் தான் இவர். நம்ம முன்னாடி இப்போ வண்டியில் போயிட்டுருக்கிறது தான் வேடன், பாகுபலி குரூப் வேடன் சொல்லுவாங்க. அது வந்து இந்த 2024 முதல் வெற்றியே அது அந்த வேடன் தான் எடுத்து கொடுத்துச்சு பாகுபலி நண்பர்களுக்கு. இந்த எருது மாடு வந்து தமிழனுக்கு வீரத்தையும் கற்றுக் கொடுக்குறது எருது மாடு தான், விவசாயத்துக்கும் பயன்படுது எருது மாடு தான்.
நீங்க தான் மேல கொண்டு போகணும். அதனால இதுக்கான ஆதரவு நீங்க வந்து தெரிவிங்க.
இப்போ வந்து நம்ம பாகுபலி குரூப் நண்பர்கள் வந்து காளையை தயார் பண்ணிட்டுருக்குறாங்க. அடுத்ததாக வந்து காளையை விளையாடுறதுக்கு தயார் பண்ணிட்டுருக்காங்க அவங்க பார்வைக்கு.
மாட்டுக்கு முன்னாடி போ, மேலே ஓரமா நின்னுங்க. நல்ல ஒரு ஆட்டம். இந்த காலை இருந்து எதிர்பார்த்த ஆட்டம் வந்து கிடைச்சிருச்சு.
சிறப்பான ஒரு ஆட்டம். அந்த காளையை வந்து வெளியே. இரண்டாவது காலை தன்னுடைய ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருச்சு. டேங்க் கிட்டே ஆரம்பிச்சிருச்சு. யாருமே கயிறை பிடிக்க முடியாது ஆட்டங்குது. கயிறை ஒரு கயிறை வந்து விட்டுட்டாங்க. ஒரு கயிறை வந்து பிடிக்க முடியல. இப்ப ரெண்டாவது கயிறு விட போறாங்க. ரெண்டாவது கயிறு விட்டாங்கன்னா அந்த மாட்டை வந்து யாரும் அடக்கிறதுக்கு முடியாது. முடிஞ்சா பாருங்க. எல்லாம் சின்ன பசங்க எல்லாம் தள்ளி வந்துருங்கப்பா. பெரியவங்க தான், பெரியவங்க வந்து முடிஞ்சா புடிங்க. அந்த மாட்டை புடி, முடிஞ்சா புடி. நல்ல ஒரு ஆட்டத்தை அந்த மாடு வந்து காமிக்குது. உரிமையாளர் நல்ல ஒரு திறம்பட அந்த மாட்டை வந்து தயார் பண்ணிக்கிறாரு. தடுப்பு சுமத்தியே மேல வந்து தாண்டி வந்து போயிட மாட்டேங்குது. தண்ணி டேங்கோட பைப்பை வந்து உடைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த மாடு வந்து ஆட்டம் காமிச்சிருச்சு. இந்த காளையை முடிஞ்சா வந்து பிடிங்க. இந்த காளை வந்து நல்ல ஒரு ஆட்டத்தை தான் காமிக்க. தம்பி உடுப்பா, உடுப்பா, காளையை உடுப்பா, காளையை விடு, புடி, முடிஞ்சா புடி, முன்னாடி புடி, புடிங்க, புடிங்க, முடிஞ்சா புடி, புடி, யாரும் நிக்க முடியாது, புடி, புடி. அந்த வடகயிறை உடுப்பா, வடகயிறை உடுப்பா, மாடு போடுமா, வடகயிறு வந்து விடுங்கப்பா, வடகயிறு விடு. உசு காட்டுற பொம்மையா அது உசாது கிசாது போ, அடிச்சு தூக்குது, புடி. காளையோட உரிமையாளர் நல்லா வந்து கொடுத்துக்கிறாரு. கயிறை புடி, கயிறை புடி, கயிறை பிடிச்சி விளையாடு. கயிறை பிடிக்கிறோம், ஒரு இடத்துல விடுங்க. மாடு பக்கத்துல வரும்போது கயிறை லூசு விடுங்க. தூக்குது பாரு, தூக்குது பாரு, முன்னாடி வருது பாரு. கயிறை மாத்தி மாத்தி பிடிக்காத பாரு, ஓடுறதுக்கே முடியல. அகில கயிறை விட, காது கடியில வந்து விடாதீங்க. இந்தாண்ட விட்டு அந்தாண்ட வந்துடுங்க. ஒரு கயிறை விடுங்க. ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து இருக்குதுப்பா, விடுங்கப்பா. அந்த கயித்தை வந்து விட்டுட்டு இந்த பக்கம் வந்து பிடிங்க. ரெண்டாவது கயித்தை வந்து விடுங்கப்பா. இப்ப ரெண்டாவது கயித்தை வந்து விடுங்க. எப்பா அந்த கயிறை வந்து விடுங்கப்பா. ரெண்டாவது கயித்தை வந்து விடுங்கப்பா. மாடு கஷ்டப்படுது, விடுங்க, விடுங்க, நிறுத்துங்க.